NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். துளசி பன்னீர் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி நாளை முதல் படப்பிடிப்பு அவுட்டோர் யூனிட் அனுப்ப மாட்டோம், தென்னிந்திய cinema TV outdoor unit association அறிக்கை. அந்த செய்தியை பற்றி தான் இதில் சொல்ல போகிறோம். அவுட்டோர் யூனிட் என்பது camera, lights, generator, jimmy, panther, grips மற்றும் ஒளிப்பதிவுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கு வாடகைக்கு கொடுக்கும் ஒரு தனி முதலாளி அமைப்பாகும். கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு மேலாக இந்த தொழிலை திரைப்பட தயாரிப்பாளர்களுடன் இணைந்து தொழில் செய்து தற்போது 100 உறுப்பினர்களுடன் தென்னிந்திய cinema and TV outdoor unit association வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்த சங்கத்துக்கும் தென்னிந்திய தொழிலாளர் சம்மேளனத்துக்கும் எந்தவித தொழில் சம்பந்தமும் கிடையாது. ஆயினும் திரைத்துறையின் நலனுக்காக தென்னிந்திய தொழிலாளர் சம்மேளனத்தில் அங்கம் வகிக்கும் லைட்மேன் சங்கம் மற்றும் டெக்னீஷியன் சங்கம் ஆகிய இரு சங்க உறுப்பினர்களுக்கும் வேலை வாய்ப்பு அளித்து வருகிறது. தொழில் யாருக்கும் பாதிப்புமின்றி நடந்து கொண்டிருந்த நேரத்தில் தொழிலாளர் சம்மேளனத்தின் நிர்வாகிகளாக திரு RK Selvamani, திரு சுவாமிநாதன் ஆகியோர் வந்த பிறகு கடந்த 6 வருடங்களுக்கு முன் எங்கள் அவுட்டோர் யூனிட்டுக்கு மட்டும் தொழில் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் வெளி மாநில அவுட்டோர் யூனிட்டுகளை தமிழகத்துக்கு வரவழைத்து தொழில் செய்வதற்கு அவர்கள் இருவரும் உறுதுணையாய் செயல்பட்டனர். தமிழ் திரையை மட்டும் நம்பி தொழில் செய்து கொண்டிருக்கும் எங்கள் உறுப்பினர்களின் தொழில் ஆதாரத்தை முடக்க செய்வதற்கான அவர்கள் செய்த முதல் வேலையாகும். தமிழ் என்றும் தமிழர்களின் வேலைக்காக மட்டுமே பாடுபடுபவர்கள் என்றும் கூறும் அவர்கள் முதலில் தமிழர்களான தமிழகத்தில் மட்டுமே தொழில் செய்யும் எங்களுக்கு தொழில் இழப்பை ஏற்படுத்தியதோடு வெளி மாநில அவுட்டோர் யூனிட்டில் 40%க்கும் 60% தொழிலாளர்கள் என்ற அடிப்படையில் இங்குள்ள பெப்சி தொழிலாளருக்கும் வேலை இழப்பை தங்களது சுய லாபத்துக்காக ஏற்படுத்திவிட்டனர். இதை கட்டுப்படுத்த பல கட்ட சந்திப்புகள், கூட்டங்கள் நடத்தியும் இன்று வரை அதற்கான தீர்வு காணப்படவில்லை. தற்போது மேற்சொன்ன பிரச்சினை போதாது என்று தயாரிப்பாளர்களுக்கும் பெப்சிக்கும் ஏற்பட்ட மோதலினால் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் புதிய தொழிலாளர் சம்மேளனம் உருவாக ஒத்துழைப்பு கொடுக்கிறது. அனைவரும் வேலை மற்றும் தொழிலாளர் கொடுத்து பணம் கொடுப்பவர்கள் அவர்கள்தான். தயாரிப்பாளர் முன்னெடுக்கும் முயற்சிகளில் அவர்கள் வேண்டுகோள் வைக்கும் போது நாங்களும் அதை ஒத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதை பொறுத்து கொள்ளாத பெப்சி தலைமை லைட்மேன் சங்கத்தை எங்கள் தொழிலுக்கு எதிராக தூண்டிவிட்டு படப்பிடிப்புக்கு உபகரணங்கள் செல்ல விடாமல் தடுக்கிறார்கள். என்னால் கடந்த 7/4/2025 முதல் தொடர்ந்து அவர்களால் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. எங்களின் 3 உறுப்பினர்களுக்கு நான் கோஆபரேஷன் அறிவித்திருக்கிறார்கள். எங்களது மற்ற ஒரு உறுப்பினர்கள் தயாரிக்கும் திரைப்பட படப்பிடிப்பு நடைபெறும் தளத்துக்கே சென்று மின் விளக்குகளை கீழே தள்ளி தடுக்க வந்தவரை அடித்து பெரும் கலாட்டா செய்திருக்கிறார்கள். வேலை கொடுப்பவர்களையே தரம் தாழ்ந்து பேசுவதும் உபகரணங்களை சேதம் ஏற்படுத்துவதும் தடுக்க வருபவரை அடிப்பதும் சரியான செயலா? இதற்கெல்லாம் காரணமான பெப்சி நிர்வாகம் என்ன சொல்ல போகிறது? பெப்சி தலைமையிலான தவறான வழிகாட்டுதலால் ஏதும் அறியாத ஒட்டுமொத்த தொழிலாளர்களையும் பாதிப்படை செய்ய போகிறார்கள். திரைத்துறையில் உள்ள அனைவரும் தாங்கள் சொல்வதை மட்டுமே கேட்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு பெப்சி நிர்வாகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களால் சுதந்திரமாக தொழில் செய்ய முடியவில்லை. இதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்பதற்காகவே எங்களது அவுட்டோர் யூனிட் அசோசியேஷன் உபகரணங்களை படப்பிடிப்புகளுக்கு அனுப்புவதில்லை என்கிற தவிர்க்க முடியாத முடிவுக்கு வந்துள்ளது. 15/4/2025 நாளை முதல் சினிமா, தொலைக்காட்சி, வெப் சீரிஸ், விளம்பர படங்கள் எதற்கும் எங்களின் அவுட்டோர் யூனிட் பொருட்கள் அனுப்ப மாட்டோம் என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் இதன் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.